ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான தெய்வங்களை நம்ம மூன்று பாகங்களா பார்த்துட்டு வர்றோம். இந்த வீடியோ மூன்றாவது பாகம். முதல் இரண்டு பாகங்களுடைய வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க இன்னும் பார்க்கலன்னா அவசியம் பாருங்க. முதல் பாகம் வீடியோல அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ஆயில்யம் நட்சத்திரம் வரை பார்த்தோம். இரண்டாம் பாகத்துடைய வீடியோல மகம் நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தோம். இந்த மூன்றாம் பாகம் வீடியோல கடைசி ஒன்பது நட்சத்திரங்களுடைய தெய்வங்களை பற்றி பார்க்கலாங்க. பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். மூலம் தனுசு ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி மூல நட்சத்திரத்துடைய அதிபதி நிருதி. மரணத்தின் கடவுள்னு சொல்லப்படக்கூடிய நிருதி தென்மேற்கு மூலைக்கும் அதிபதி, அதாவது கன்னி மூலைன்னு சொல்றோம்ல, அந்த திசைக்கான அதிபதி. தமிழ் ஜோதிடப்படி மூல நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஆஞ்சநேயர், வாயுவின் மகன், ராமபக்தன். இவர் பிறந்ததும் மூல நட்சத்திரத்துல தான். இருபது பூராடம் நட்சத்திரம். பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், தனுசு ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி பூராடம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை அபா. இவங்க வருண பகவானுடைய மனைவி, நீரின் பெண் கடவுள், வருணி என்றும் அழைக்கப்படுபவர். தமிழ் ஜோதிடப்படி பூராடம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஜம்புகேஸ்வரர், சிவபெருமானின் ஸ்வரூபமாக இருப்பவர் ஜம்புகேஸ்வரர். இருபத்தி ஒன்று உத்திராடம். உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். முதல் பாதம் தனுசு ராசியிலையும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மகர ராசியிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி உத்திராடம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை விஸ்வதேவர்கள், அதாவது ஒட்டுமொத்த தேவர்களின் படையை குறிப்பது இந்த விஸ்வதேவர்கள். தமிழ் ஜோதிடப்படி உத்திராடம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை விநாயகப் பெருமான், அறிவு ஞானத்தின் அதிபதி, தடைகளை நீக்குபவர், சிவன் பார்வதியின் மகன். இருபத்தி இரண்டு திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி திருவோண நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஸ்ரீ விஷ்ணு, காக்கும் கடவுளாக இருப்பவர். தமிழ் ஜோதிடப்படி தமிழ் ஜோதிடப்படி திருவோணம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஹயக்ரீவர், விஷ்ணுவுடைய அவதாரம், கல்விக்கு அதிபதி, குதிரையின் தலையும் மனித உடலும் கொண்டவர். இருபத்தி மூணு அவிட்டம். அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம். முதல் இரண்டு பாதங்களும் மகர ராசியிலையும் மூன்று நான்காம் பாதங்கள் கும்பராசியிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிதேவதை அஷ்டவசுக்கள், அதாவது தேயு, பிருத்திவி, வாயு, அக்னி, வருணன், ஆதித்யன், சோமன், துரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எட்டு வசுக்கள். தமிழ் ஜோதிடப்படி அவிட்டம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை அனந்த சயன பெருமாள். இவர் லக்ஷ்மி நாராயணனின் அவதாரம். ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட ரூபத்துல பாற்கடல்ல இருக்கக்கூடிய ஸ்வரூபத்தை தான் அனந்த சயன பெருமாள்னு சொல்றோம். இருபத்தி நான்கு சதயம். சதயம் ராகுவுடைய நட்சத்திரம், கும்பராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி சதய நட்சத்திரத்துடைய அதிதேவதை வருணன், நீர் மற்றும் மலையின் கடவுள். தமிழ் ஜோதிடப்படி சதய நட்சத்திரத்துடைய அதிதேவதை மிருத்யுஞ்சேஸ்வரர். மிருத்யுஞ்சேஸ்வரர் அப்படிங்கிறது சிவனுடைய சொரூபம். யமனை வென்றவர், மரண பயத்தை நீக்கி நீண்ட ஆயுள் தருபவர். இருபத்தி ஐந்து பூரட்டாதி நட்சத்திரம்.
poorattadhi நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். முதல் மூன்று பாதங்கள் கும்பராசியிலையும் நான்காம் பாதம் மீனராசியிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை அஜைக பாதர், அதாவது சிவனுடைய ஒற்றை காலுடனான ஸ்வரூபம். இவர் பைரவருடைய இன்னொரு சக்தி நிலைன்னும் சொல்றாங்க. தமிழ் ஜோதிடப்படியும் பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஏகபாதர்னு சொல்றோம். அதே கடவுளை தமிழ்ல ஏகபாதர்னு சொல்றோம். ஒற்றை காலில் ஒற்றை காலில் நிற்கும் சிவனுடைய ஸ்வரூபத்தை ஏகபாதர்னு சொல்றோம். இருபத்தி ஆறு உத்திரட்டாதி. உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம், மீனராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை அகிர்புதன்யர். அகிர்புதன்யர் பதினோரு ருத்ரர்களில் ஒருவர். ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு பாம்பு வடிவிலான தெய்வம். தமிழ் ஜோதிடப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை மகேஸ்வரர். சிவனுடைய ஸ்வரூபம், கடவுள் அனைவர்களுக்கும் தலைவராக விளங்கக்கூடியவர் மகேஸ்வரர். கடைசியா இருபத்தி ஏழு ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், மீனராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி ரேவதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை பூஷன். பூஷன் பயணத்தின் கடவுள். பயணத்தின் போது மிருகங்கள் மற்றும் வழிப்பறி திருடர்களிடம் இருந்து காக்கும் தேவன். தமிழ் ஜோதிடப்படி ரேவதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை ரங்கநாதர், லட்சுமி நாராயணருடைய ஒரு அவதாரம், ஸ்ரீரங்கத்தில் இருப்பவர். நேயர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கடைசி ஒன்பது நட்சத்திரத்திற்கான அதிதேவதையை இந்த வீடியோல பார்த்தோம். இதோட இந்த சீரீஸ் முடியுது. உங்களுடைய நட்சத்திரம் இந்த வீடியோல இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல முதல் பாகம் மற்றும் ரெண்டாம் பாகத்தை கொடுத்துருக்கேன். உங்களுடைய நட்சத்திரமோ இல்லை உங்க குடும்பத்தினருடைய நட்சத்திரமோ இருக்கலாம். அதற்கான தெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாகவோ இல்லை அந்த தெய்வத்திற்குடைய மந்திரங்களை சொல்வதன் மூலமாகவோ வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் பெற முடியும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.